போலீஸ் பிடிச்சிடும். போலீஸ் வந்து இந்த டிப்ளமேட்டை என்ன சொல்லுவாங்க, இவன் நீங்கள் வந்து இவன் பேர் வந்து ஆலன் காட்டியர்னு சொல்கிறீங்க, இவன் பேர் அதுவே கிடையாது, இவன் பேர் டேனியல், அதனால் நாங்கள் இவனை ரீட்டைன் பண்ண முடியாது அப்படின்னும். இல்லை நான் ஆதாரம் கொண்டாரேன் அப்படின்னு இவர் இன்னொரு அதிகாரிலாம் கூப்பிட்டு வந்து பேசுவார். எல்லாம் பேசிகிட்டு இருக்கிற நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு திடீர்னு காணாமல் போயிடுவான். 3 பேருமே காணாமல் போயிடுவாங்க. எப்படி காணாமல் போனாங்க? Simple deal. Police இன்ஸ்பெக்டர்கிட்ட என்ன சொல்லுவான், நீ கஸ்டடியில் எடுத்து வச்சிருக்கல என்னோட Jewels கில்ஸ் எல்லாம், அதை நீ எடுத்துக்கோ, கதவை திறந்து விடு, நான் போயிடுறேன் அப்படின்னு. அதே மாதிரி அவனை நகையை வாங்கிட்டு திறந்து விட்ருவான். ஏன்னா கேஸ் ஒன்றுமே ஃபைல் ஆகலைல்ல, திறந்து விட்ருவான். அவன் தப்பிச்சு போயிடுவான். தப்பிச்சு போய் இங்கேருந்து அங்கேருந்து எல்லாத்தையும் பொட்டி கிட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு கராச்சி வந்துடுவாங்க பாகிஸ்தானுக்கு. சரியா? கராச்சி வந்து அதுக்கப்புறமா பாரிஸ் போய் திரும்ப இந்தியாவுக்கெல்லாம் வருவான். இந்தியாலாம் மறுபடியும் ஒரு இடத்துல போய் கொள்ளையடிக்கும்போது போலீஸில் மாட்டிப்பான். மாட்டி தீகார் ஜெயிலில் வச்சுருவாங்க. இதுதான் நம்ம போன எபிசோடில் பார்த்தோமே, பிளாக் வாரண்ட்டில் சொன்னேனே, இப்போ தீகார் ஜெயிலில் வந்து சோப்ராஜ் வந்தார்னு. அதுக்கப்புறம் தான் இவன் பேரே சார்ல்ஸ் சோப்ராஜ்ன்றதே தெரியும். அதுவரை எல்லாரும் இவனை ஆலன் கேட்டியர் அப்படின்ற பேரில் தான் தேடிட்டே இருந்திருப்பாங்க. அப்புறமா சார்ல்ஸ் சோப்ராஜ் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னொன்னே இன்டர்நேஷ்னல் பிடி வாரண்ட் போட்டுருவாங்க. போட்டு இந்தியாவில் அரெஸ்ட் ஆகி ஜெயிலில் போட்டுருவாங்க. இந்தியாவில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இவன் மேலே ஏற்கனவே ஒரு கேஸ் இருக்குது.